கலை நிறை கணபதி சரணம் சரணம். கஜமுக குணபதி சரணம் சரணம். தலைவனின் இணையடி சரணம் சரணம். சரவண பவ குக சரணம் சரணம். சிலைமலை உடையவ சரணம் சரணம். சிவ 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 சரணம் சரணம். உலைவரும் ஒரு பறை சரணம் சரணம். உமை சிவ அம்பிகை சரணம் சரணம். அரகர சிவசுத கணபதி சரணம். அடியவர் வினை கெட அருள்பவ சரணம். நினைப்பவர் பவமர நினைப்பவ சரணம். நெடியவன் விழி தரு நெடியவ சரணம். வலவையை மருவிய புயதர சரணம். வடிவினில் உயரிய பெரியவ சரணம். முறை தெரிமறையவ நிறையவ சரணம். முடியடி தெரிவரு முதியவ சரணம். சரணம் சரணம் கணபதி சரணம். சரணம் சரணம் கஜமுக சரணம்.